ரொம்ப சிம்பிளாக முருங்கைப்பூவில் பருப்பு கூட்டுங்க. எப்படி செஞ்சேன்ட்டு பார்த்தரலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
முருங்கைக்கீரை ப்ளஸ் பூவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் சமையல் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம் ஆஃப் டீஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடிக்கு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணதை சேர்த்திக்கலாம். நாலு பச்சை மிளகாய் நல்லா வதக்கி விடுங்க. அஞ்சு பல்லுக்கு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி எல்லாத்தையும் இடித்து சேர்த்திக்கோங்க. இப்போ முருங்கைப்பூவையும் சேர்த்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. தக்காளி வதங்க தேவையில்லை, அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூனுக்கு மட்டும் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. பாசி பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு இதோட சேர்த்து விட்டுருங்க. ஒரு கப்பு முருங்கைக்கீரைக்கு அரை கப்பு பாசி பயிறு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக விடுங்க. ஒரே ஆவியில பருப்பு வெந்துரும். ஓப்பன் பண்ணி பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. குழம்பு ஆறுனதும் திக்னஸ் ஆயிரும்.
கடைசியாக.
கொத்தமல்லி இலை தூவி விட்டுருங்க.